நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நம்ம செயலர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது மகளிர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இன்று இந்த விழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து மகளிர்களும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு ஒரு பொன்னான நேரம் அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா நம்ம நிறைய ஸ்கீம்ஸை வந்து நம்ம மக்களுக்கு வந்து செய்யறதுக்கு தான் வந்து நிறைய அரசு திட்டங்கள் வந்து செயல்பாட்டில் இருக்கு. ஸோ அந்த ஒவ்வொரு திட்டமும் நம்ம மகளிருக்காக, நம்ம பஞ்சாயத்துக்காக இன்னைக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கு அரசாங்கத்துல, ஸோ அந்த திட்டத்து மூலயமா நமக்கு என்னென்ன பயன் இருக்கு, அந்த திட்டத்தை நம்ம எப்படி வந்து பயன் பெறலாம். ஸோ நம்ம ஒரு திட்டத்துல உறுப்பினரா இருந்தாதான் என்ன பண்ண முடியும், அந்த திட்டத்துல நம்ம ஒரு பயனாளியா ஆக முடியும். ஸோ நம்ம ஒரு திட்டத்துல உறுப்பினராக இல்லாத போது நமக்கு அந்த பயன் கிடைக்குமானா கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அந்த திட்டம் இருக்கு என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம பயன் பெற முடியும். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து நம்மளுடைய மாநில அரசாங்கத்தோட தமிழ்நாடு தொழிலாளர் நலவாரியத்தை வந்து நான் வந்து பேச வந்திருக்கேன். ஸோ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு திட்டங்கள் இருக்கு, பல்வேறு என்ன இருக்கு, துறைகள் இருக்கு. சொன்னீங்க நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தின தொழிலாளர்கள், தினக்கூலி வாங்குற தொழிலாளிங்க. ஸோ நம்மளுடைய கணவரும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு தினக்கூலி வேலை தான் செய்யறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க அனைவருமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதோ ஒரு வகையில டெய்லி வேஜஸா இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு இருக்குங்களா? அரசாங்க வேலையில இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. என்ன ஆகும், அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஏற்பட்டா என்ன நடக்கும், அவங்களுக்கு பென்ஷன் இருக்கு. அவங்களோட ஒவ்வொரு மாசம் மாசம் அவங்களுக்கு சம்பளம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, பிடித்தம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இறந்துட்டாங்களோ இல்லை அவங்களுக்கு 60 வயசு வேலை நிமித்தமா பூர்த்தி ஆயிடுச்சுனாலும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனா நமக்கு ஏதாவது இருக்குங்களா? இல்லை. நம்ம வேலை செய்யறோம், நம்ம 100 நாள் வேலை செய்யறோம். வேலை செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு போனா நமக்கு அப்புறம் என்ன இருக்கு, நம்ம கஷ்டப்பட்டாதான் நமக்கு இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம செய்யற வேலையை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் நமக்கு வந்து நமக்கு உறுப்பினராக ஆக்கி நமக்கு வந்து அரசாங்கம் வந்து சலுகைகள் பல அறிவிச்சிருக்காங்க. ஸோ இங்க நிறைய பேர் சொன்னீங்க நாங்க தொழிலாளியா இருக்கோம் அப்படின்னு. இப்போ நம்ம எழுதும் போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் டெய்லர் வேலை செய்யறோம்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் MGNRG work பண்றேன்னீங்க. இப்போ உங்களுக்கே தெரியாம நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்போ 100 நாள் வேலை முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு போயிட்டீங்களா? பல பேர் என்ன பண்ணுவீங்க, யாராவது ஒரு வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு போவீங்க. ஏன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட் இருக்கு. ஆமா, எல்லாரும் தலையாட்டுறாங்க. மேக்சிமம் என்ன பண்ணுவீங்க, இந்த மீட்டிங் எப்ப விடுவீங்க, நான் போய் அந்த வீட்டுல போயிட்டு ஒரு வீட்டு வேலை செஞ்சுட்டு தான் நான் என் வீட்டுக்கு போகணும். அப்படிதானே இருக்கோம், நம்ம கமிட்மெண்ட்டோட இருக்கோம்.
ஸோ நம்ம செய்யற வேலையை அரசாங்கம் நம்மளுக்கு வந்து ஒரு கௌரவமா நமக்கு வந்து தொழில் தனித்தனி வாரியங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம வீட்டு வேலை செய்யறோம் அப்படின்னும் போது வீட்டு பணியாளர் நல வாரியம் தனி வாரியம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தையல் வேலை செய்யறோம் பாருங்க, அதுக்கு தையல் தொழிலாளர் நல வாரியம் கொண்டு வந்திருக்காங்க. எம்ப்ராய்டிங் சில பேர் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பூ போல வேலை இருக்கு பாருங்க, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பண்றவங்க பாத்தீங்கன்னா கைவினை தொழிலாளர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரியம் தொழிலாளர் நல வாரியம் தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு தொழில் செய்யறவங்க, மண்பாண்ட தொழில் செய்யறவங்க, கிராமத்துல பாத்தீங்கன்னா சிலர் மட்டுமே வந்து காலங்காலமா சில வேலைகள் செஞ்சுட்டு வருவாங்க. முடி திருத்துவோர் சில பேர் தான் செய்வாங்க. எல்லாரும் செய்வாங்களா? முடி திருத்துவோர் சில பேர் செய்வாங்க. சலவை தொழிலாளர் சில பேர். இவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும் ஊரு? அவங்க எல்லாருமே நம்மளை அழகுபடுத்துறவங்க, சரிங்களா? நமக்கு ஒரு துணி துவைச்சு கொடுத்தாதான் என்ன பண்ண முடியும், நம்ம வெள்ளையும் சொல்லுமா போட்டுன்னு இருக்க முடியும் இல்லைங்களா? நம்ம இப்ப வாஷிங் மிஷின் எல்லாம் வந்துருச்சு, ஆனா நமக்காக வேலை செய்யறவங்க இருக்காங்க. ஸோ ஃபேமஸ். ஸோ கைத்தறின்றது தனி வாரியம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா விசைத்தறி தான் நிறைய இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா விசைத்தறி தனி வாரியம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தொழில் செய்கிறவங்களுக்கும் தனி வாரியம் கொண்டு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து செயல்பட்டு இருக்காங்க. நம்ம நிறைய பேர் வந்து வீட்டு வேலைக்கு போறவங்க இருக்காங்க. ஸோ நமக்கு என்ன பயன் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இங்க வந்து ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிறாங்க இல்லைங்களா? உங்க பிள்ளைங்க படிக்கிறாங்க. ஸோ 6வதுல இருந்து 9வது வரைக்கும் படிக்கிறவங்க இருக்காங்களா? காலேஜ் படிக்கிற வரைக்கும் யார் யார் பிள்ளைங்களாம் 6th இருந்து காலேஜ் படிக்கிறவங்க இருக்காங்க? காலேஜ் முடிச்சுட்டாங்க. படிக்கிறவங்க யாரு இருக்காங்க? உங்க பிள்ளைங்க படிக்கிறாங்க. யாரும் படிக்கிறாங்க. ஓகே. என்ன அப்படின்னா இப்போ இந்த நம்ம தொழிலாளர் நலவாரியம் சொன்னா பாத்தீங்களா? ஸோ நீங்க ஒரு தொழிலாளியா இருக்கீங்க, ஒரு தையல் வேலை செய்றீங்க, இல்ல ஒரு வீட்டு வேலைக்கு போறீங்க, ஒரு சித்தாள் வேலைக்கு போறீங்க, கட்டுமான தொழில் சொன்ன பாத்தீங்களா? ஒரு சித்தாள் வேலைக்கு லேடிஸ் வந்து ஒரு சித்தாள் வேலைக்கு போறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குமே இதுல வந்து பயன் உண்டு. ஸோ ஒரு 6வதுல இருந்து 9வது படிக்கிற வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் தராங்க. தொழிலாளர் நலவாரியத்துல நீங்க ஒரு தையல் வேலை செய்றீங்க, ஒரு வீட்டு வேலைக்கு போறீங்க அப்படின்னு பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க பசங்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இது வந்து வருஷா வருஷம் கிடைக்கும். 6வதுல இருந்து 9வது வரைக்கும் கிடைக்கும். 10வது போறாங்க அப்படின்னாக்கா வீட்டு வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதே சித்தாள் வேலைக்கு போறாங்க பாருங்க, அந்த அம்மா பதிவு பண்றாங்க அப்படின்னா 10வது படிக்கிறதுக்கு ஒரு பெண் பிள்ளை 10வது படிக்கிறாங்க அப்படின்னா 2400 ரூபாய் கிடைக்கும். ஸோ படிக்கும் போது 2400 ரூபாய் வாங்கிக்கலாம், பாஸ் பண்ண உடனே 2400 ரூபாய் வாங்கிக்கலாம். அப்போ 10வதுக்கு 2 டைம் யாருக்கு வாங்கலாம்? பெண் குழந்தைங்களுக்கு மட்டும். நல்லா ஷார்ப்பா இருக்காங்க நம்ம மக்கள். ஸோ பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் 2 பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு கிளாஸ் படிப்பாங்க, 2 வாட்டி பெனிஃபிட் நம்ம வந்து பயன் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒரு பெண் பிள்ளை 11th படிக்கிறாங்க அப்படின்னாக்கா 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. அது கட்டுமான தொழிலாளிக்கு மட்டும் கொடுக்குறாங்க. ரூபாய் கொடுக்குறாங்க. 11வதுக்கு 3000 ரூபாய். அதே மாதிரி 12ஆம் வகுப்பு படிக்கிறாங்க அப்படின்னாக்கா படிக்கும் போது ஒரு 3000 ரூபாய் வாங்கிக்கலாம், பாஸ் பண்ணா 3000 ரூபாய் வாங்கிக்கலாம். இது யாருக்கு அப்படின்னாக்கா பெண்களுக்கு. இப்போ ஆண்களுக்கு என்ன அப்படின்னா, ஆண்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வாங்கணும். 10வது பாஸ் பண்ணணும். அதே மாதிரி 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கிக்கலாம். பாஸ்க்கு வந்து 2400 ரூபா கொடுப்பாங்க. அதே மாதிரி 12th பாஸ்க்கு 3000 ரூபா கொடுக்குறாங்க. 12ஆம் வகுப்பு பாஸ்க்கு 3000 ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி காலேஜ் போகிறாங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன டிகிரி எடுக்கிறாங்களோ அந்த டிகிரிக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. சில பேர் பிஎஸ்சி பிகாம் படிப்பாங்க. ஸோ அது வந்து 3 வருஷம் கோர்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த 3 வருஷமே வந்து 4000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கட்டுமான தொழிலாளிக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் இருப்பாங்க. ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, இவங்கெல்லாம் டிரைவர் வாரியத்தில் வருவாங்க. லாரி ஓட்டுறவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஓட்டுநர் வாரியத்தில் வருவாங்க. ஸோ ஓட்டுநராக இருக்காங்க, டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்காங்க, வித் பேட்சோட வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் வாரியத்தில் வருவாங்க. அவங்களுக்குமே வந்து இந்த சேம் பெனிஃபிட், கட்டுமான தொழிலாளிக்கு என்ன இருக்கோ அதே சேம் பெனிஃபிட் காலேஜ்லேருந்து கொடுக்குறாங்க. ஸ்கூல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா வாரியத்தில் என்ன இருக்கோ அதே பெனிஃபிட் தான் கொடுப்பாங்க. கட்டுமான தொழிலாளிக்கு என்ன பெனிஃபிட் இருக்கோ அதே தான் ஆட்டோ ஓட்டுநருக்காகவும் அந்த பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ காலேஜ்லாம் போகிறாங்கன்னாக்கா வருஷத்துக்கு 4000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் எழுதிக்கலாம். இந்த ஸ்காலர்ஷிப் யார் பேரில் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் தொழிலாளியா, நீங்களோ இல்லை உங்கள் கணவரோ யாரோ தொழிலாளியா இருக்கீங்க, நீங்கள் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பசங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? திருமணம் பண்ணுவோம். நம்ம வந்து வீட்டு ஹவுசிங் ஸ்கீமை பற்றி சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கட்டுமான வாரியத்தில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் வேணும். ஒரு 60 வயசு ஆகும்போது நமக்கான ஒரு பென்ஷன் இருந்தது அப்படின்னா நம்ம லைஃப் வந்து அப்படின்னாக்கா ஒரு 59 வயசுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தப்பிச்சிட்டீங்க.